7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நான் தான்யா Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
நே தென்காசிக்காரா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கண்ணே, நல்லா இருக்கண்ணே. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. என்ன டெல்லி விஷயம்லாம் கேள்விப்பட்டியா?
ஆமாண்ணே, டெல்லி விஷயம் என்ன, அதான் எல்லாரும் போகிறாங்க வராங்க.
ஆமாம், எல்லாரும் அந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்க நேரத்தில் இங்கே நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்படி என்ன நடக்கு?
நிறைய பல பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதைத்தானே கேதர் பண்ணி சொல்கிறதுக்கு தானே உனக்கு ஃபோனை பண்ணியிருக்கேன்.
சொல்லுங்கண்ணே, என்ன அப்படின்னு நடந்திருக்கு?
நம்ம நாளைக்கு ஒருத்தர் கூட்டம் போட போகிறாருல திருவான்மையூரில்.
ஆமாண்ணே, தளபதி.
அவர் வந்து திரும்ப இலைக்கட்சி கூடயே கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை எடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு போல இருக்கு.
அது எப்படிண்ணே முடியும்? மலர் இருக்க மாதிரி எப்படிண்ணே?
அது என்னப்போ இவர் என்ன சொல்கிறாரான்னா, லோட்டஸ் இருந்தாலும் பரவாயில்லப்பா, நம்ம இந்த பக்கம் இன்னொரு சீட்டு கேட்டு வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறாரா.
அப்போ மலர், இலை, யானை எல்லாம் கூடுதுங்கிறீங்க.
ஆமாம், இதில் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கு இவர் எடுத்ததில்.
என்னதுண்ணே?
இவரோட என்ன சொல்கிறாரான்னா, நமக்கு வந்து அவரை தோக்கடிக்கணும், அது ஒன்று தான் என்னோட எய்ம், மற்றபடி யார் இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற முடிவு கொண்டாராம். அவர் சேப்பாக்கத்தின் சேக்குவேரா அவர் தான்.
சின்னவரா?
அவரே தான். அவரை தோக்கடிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு ஒத்த முடிவில் இருக்கிறாராம்.
அப்போ சினிமா போட்டி தான் காரணங்கிறீங்க.
அது என்ன போட்டி நமக்கு தெரியல, என்ன நடக்குங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரெண்டாவதாக ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சின்னம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து தன்னோட தம்பி பையனை எப்படியாவது எலெக்ஷனில் நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கங்கிற பிளானில் இருக்கிறாங்களா.
என்னதுண்ணே? ஆமாம், அது வழக்கமாக பண்ணுறது தானே.
சுயேட்சையாக நிற்கிறாங்க வழக்கமாக, அது வேற.
ஆ
ஆனால் இப்போ என்னன்னா, நம்மக்கிட்ட தான் முன்னாடி அவங்கள்ட்ட இருந்தோம்ல, நம்ம சேர்ந்து தானே இருந்தோம் எல்லாரும், திரும்ப கேட்டு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க போல இருக்குது. இதுக்கான டிஸ்கஷன்லாம் வேறு போயிட்டுருக்குறா.
சரி சரி.
இதில் குக்கர்காரருக்கு தான் இலைக்கட்சி பக்கம் இருந்து சீட்டு ஒதுக்க மாட்டாங்கிற பேச்சு வந்திருக்கு. அவருக்கு நம்ம லோக்சபா எலெக்ஷன் மாதிரி லோட்டஸ் கட்சி பக்கத்தில் இருந்தால் இதுக்கும் சீட்டு ஒதுக்கப்படுமா,
அப்போ அந்த கோட்டாக்குள்ளே தான் வருவாங்க.
அந்த கோட்டால தான் வருவார். இதில் என்ன பரிதாபகரமான விஷயம்னா, நம்ம தேனிக்காரருக்குன்னு எந்த பக்கம் இருந்து ஒதுக்குறதுன்னு முடிவே ஆகலை.
அந்த பக்கமும் இல்லாமல் இந்த பக்கமும் இல்லாமல் நிற்கிறாரா?
ஆமாம், இன்னைக்கு தான் சேலத்துக்காரர் வேறு சொல்லிட்டார்ல, முடிஞ்சது முடிஞ்சது தான், பிரிஞ்சது பிரிஞ்சது தானே.
ஆமாண்ணே, ஒரே போடா போட்டாரு.
ஒரே படா போட்டார். அதனால் லோக்சபா எலெக்ஷன் மாதிரி தான் நடக்கும்னு நினைக்கிறோம். இப்போ வெயிட் பண்ணி பார்ப்போம். மூணாவதாக ஒரு முக்கியமான விஷயம்,
என்னதுண்ணே?
அப்போ இலைக்கட்சி லோட்டஸ் கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிற மாதிரி இருக்குல்ல.
ஆமாண்ணே,
ஆனால் இதுக்கு யார் யாரெல்லாம் காரணம், யார் யாரெல்லாம் சம்மதிக்க வச்சாங்கிற ஒரு லிஸ்ட் வெளியாக இருக்குப்பா.
அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, நம்ம கோயம்புத்தூர்காரர் தானே.
கோயம்புத்தூர்காரர் வந்து ஒரு முக்கியமான பின்னாடி இருந்து நிறைய வேலைகள்லாம் பார்த்தாரு இதுக்காண்டி.
சரி,
ஆனால் இன்னும் சில பேர்லாம் இருக்கிறாங்க.
இன்னுமா?
ஆமாம்,
என்னண்ணே?
அதாவது இது யார் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் என்னன்னா, பொதுவெளியில் லோட்டஸ் கட்சியை வெளிப்படையாக விமர்சித்தவங்கள்லாம் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்க.
யாருண்ணே? நம்ம இந்த வட சென்னைக்காரரா?
அவரெல்லாம் இல்லைப்பா, நம்ம விழுப்புரத்துக்காரர் அவர் லிஸ்ட்டில் இருக்கிறாரு.
ஆஹா.
அப்புறம் அமைதியாகவே இருந்த நத்தத்துக்காரர் இருக்கிறாரு.
ஆ.
அப்புறம் தங்கமானவர் இருக்கிறாரு.
ம் ம்.
இவங்கெல்லாம் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா உள்ளே ஒரு சிண்டிகேட் இருக்கு போலேண்ணே.
அதுதான் ஏற்கனவே ஈசிஆரில் மீட்டிங்லாம் போட்டிருந்தாங்கன்னு சொன்னோம்ல, அது கிட்டத்தட்ட உண்மைதான் போல இருக்கு.
ஆமாம். ஆஹா.
ஏதோ நல்லது நடந்தால் சரிதான்னு ரெண்டு பக்கம் தொண்டர்களும் ஒரே குஷியில் இருக்கிறாங்க.
சரி சரிண்ணே. வேற என்ன? இன்னையோட இன்னைக்கு அவ்வளோதானா முடிஞ்சா?
இல்லை, அடுத்த அப்டேட் ஒன்று இருக்குது, லேட்டஸ்ட் அப்டேட்.
அது என்னதுண்ணே?
நம்ம இந்த கோடநாடு கேஸ் இருக்குல்ல, அதில் சின்னம்மா சொந்தக்காரரை இன்னைக்கு விசாரணை கூட்டு போயிருக்காங்க தெரியுமா?
ஆமாண்ணே. ஆமாண்ணே, நம்ம அம்மாவோட வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், கூட்டு போனாங்கல்ல.
ஆமாம்.
அதுக்கப்புறம் முக்கியமான ஒருத்தரை கூப்பிட்றதுக்கு வந்து லிஸ்ட்டில் வச்சுருக்கிறாங்க சிபிசிஐடி.
யாருண்ணே இந்த ஆள்?
நம்ம சேலத்துக்காரரை அந்த லிஸ்ட்டில் சேர்க்கணும், விசாரிச்சே ஆகணுங்கிற முடிவில் இருக்கிறாங்க.
என்னண்ணே சொல்கிறீங்க?
ஆமாம், இதுக்கு இன்னொரு பின்னாடி ஒரு முக்கியமான காரணம் இருக்குது.
என்னது?
கூட்டணி அமைஞ்சிடக்கூடாதுன்னு சூரிய கட்சி பார்க்குற உள்ளடி வேலையோ அப்படின்னு ஒரு பின்னாடி ஒரு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாண்ணே, இன்னைக்கு கூட ஒரு அமைச்சர் சொல்லியிருந்தாரு, மேலிடத்துல இருந்து சேலத்துக்காரருக்கு மிரட்டல்லாம் வருதுன்னு.
அது மேலிடத்துலேருந்து வருதோ இல்லையோ, இவங்கள்ட்ட இருந்து வராமல் சரிதான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.